ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فسبح باسم ربك العظيم. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமறையில் சொல்லக்கூடிய ஒரு துஆ, ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அலீம், உம்முடைய மகத்தான இறைவனின் திருப்பெயரை கொண்டு நீங்கள் தஸ்பீஹ் செய்வீராக என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு ஒவ்வொரு நாளும் தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்பது அல்லாஹ்வினுடைய கட்டளை. எப்படி தொழுகை, நோன்பு போன்றதெல்லாம் நமக்கு அல்லாஹ்வினுடைய கட்டளையாக நம்முடைய கடமையாக இருக்குதோ, அதே போன்று அல்லாஹ்வை திக்ரு செய்வதை அல்லாஹ் விரும்பி சொல்றான், வலியுறுத்தி சொல்றான். நீங்கள் உம்முடைய மகத்தான இறைவனின் திருப்பெயரால் அவனை தஸ்பீஹ் செய்வீராக. இப்ப அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு ஒவ்வொரு நாளும் தஸ்பீஹ் செய்வதன் மூலமாக, திக்ரு செய்வதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய உதவியை பெற முடியும். அந்த திக்ரு செய்வதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய கருணையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அடியார்களாக நம்மளால நிச்சயமாக ஆக முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்கு திக்ரு நடைபெறுகின்றதோ, எந்த இடத்துல திக்ரு நடைபெறுகிறதோ அது சொர்க்கத்தினுடைய இடம். அந்த இடத்தை நீங்கள் கண்டால் என்ன செஞ்சுக்குங்க, நீங்கள் அதுல போய் நீங்க சேர்ந்துக்குங்க, அறுவடை செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார். திக்ரு நடைபெறக்கூடிய இடம் சொர்க்கத்தினுடைய இடம். அந்த இடத்தை நீங்கள் பார்த்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, நன்மையை போய் அறுவடை செஞ்சுக்கங்க. அப்ப என்ன அர்த்தம், அந்த திக்ருல நீங்களும் கலந்துக்குங்க. அப்ப திக்ரு என்பது ஒருவர் தனியா செய்யலாம், அல்லது ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம், அல்லது கூட்டமாக என்ன செஞ்சுக்கலாம், திக்ரு செய்வதை அல்லாஹ் விரும்புறான். அப்படிப்பட்ட அந்த திக்ரு இந்த வசனம் இறங்குச்சு. ஃபஸப்பிஹ பிஸ்மி ரப்பிக்கல் அலீம், உம்முடைய இறைவனுடைய அந்த திருப்பெயரை கொண்டு, மகத்தான இறைவனின் திருப்பெயரை கொண்டு தஸ்பீஹ் செய்வீராக என்கின்ற இறைவசனம் இறங்குது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ருக்குவுல, நாம ருக்கு செய்யறோம்ல தொழுகையில, ருக்கு நாம எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த ருக்குவுல நம்முடைய கை எங்க இருக்கணும், நம்முடைய ருக்கு செய்யும் போது நம்முடைய கை எங்க இருக்கணும், நம்முடைய தலை எப்படி இருக்கணும், நம்முடைய முதுகு எப்படி இருக்கணும் என்பதை நாம பார்த்தோம்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ருக்கு செய்யும் பொழுது ரெண்டு உள்ளங்கையும் முழங்கால்ல இருக்கும், தலை என்ன செ-, தலையும் அவர்களுடைய பின்பக்கம் முதுகு வரையும் சமமாக இருக்கும் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்ப முன்ன பின்ன இருக்காது. பெருமானார் ருக்கு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒரே நேரா இருக்கும். அதுல ஒரு தேங்காவை வச்சாலோ அல்லது ஒரு மூட்டையை வச்சாலோ அது என்ன செய்யும், சரிசமமாக இருக்கக்கூடிய நிலையில தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு செய்வாங்க. இப்ப இந்த ருக்குல இருந்து எழுந்திருக்கும் பொழுது அதை பார்த்தோம், சமி அல்லாஹு லிமன் ஹமீதா அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப இந்த ருக்குல இந்த வசனம் இறங்கிய பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், சுபஹான ரப்பியல் அலீம், இதை நீங்கள் ருக்குவில் ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக. இந்த வசனம் இறங்கிய போதுதான் ருக்குவுல சுபஹான ரப்பியல் அலீம் என்பதாக நீங்க ஓதுங்க என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுமதி கொடுக்குறாங்க. இந்த வசனம் இறங்குது, உங்களுடைய இறைவனுடைய பெயரை கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, தஸ்பீஹ் செய்யுங்க. ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அலீம் என்ற இந்த வசனம் இறங்கும் பொழுது நீங்க ருக்குவுல சுபஹான ரப்பியல் அலீம் என்பதாக நீங்க தஸ்பீஹ் செய்யுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஜுஹானி ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அப்போ ருக்குவுல இதை ஓதணும். என்னங்க, சுபஹான ரப்பியல் அலீம் என்கின்ற கலிமாவை, என்ற திக்கரை ருக்குவுல ஓதணும். இத ருக்குவுல ஓதல அப்படின்னு சொன்னா அந்த தொழுகை பாத்திலாயிடும், அந்த தொழுகை அங்கீகரிக்கப்படாத தொழுகையா போயிடும். தெரியல, ஒரு தொழுகையாளி ஒருத்தர் வந்துட்டாரு, அவருக்கு தெரியல, தொழுகையை பத்தி தெரியல, ருக்குவுல இந்த திக்ரு ஓதணும்னு தெரியல, அமைதியா நிக்கிறாரு வேற. ஆனால் இதை ஓத வேண்டும் என்பதாக தெரிந்து கொண்டு ஒருவர் ருக்குவுல இதை விட்டுட்டார் அப்படின்னு சொன்னா அவருடைய தொழுகை கூடாது. அதே போன்று ருக்கு என்பது எப்படி சஜிதா அல்லாஹ்வுக்கு நெருக்கமானதோ அதே போன்று ருக்கு தொழுகையில அந்த ருக்குவினுடைய அந்த நிலை இருக்குது, அது அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமானது. யார் அந்த ருக்குவுல இருந்து அவசரப்படாம வேகமாக ஓதாம மெதுவாக இந்த திக்கரை ஓதுறாரோ, ருக்குவுல மெதுவாக யார் இந்த திக்கரை ஓதுறாரோ, எண்ணிக்கையினுடைய கணக்கு நாம் எடுத்துக்கிட்டோம்னா ஏழு வரைக்கும் நாம சொல்லலாம். சுப்ஹான ரப்பியல் அலி, சுப்ஹான ரப்பியல் அலீம், சுப்ஹான ரப்பியல் அலீம், கணக்கு ஐந்து சொல்லலாம் அல்லது மூன்று சொல்லலாம். அப்போ நமக்கு தெரியும். அப்போ இந்த திக்கரை எந்த விதமான அவசரமும் இல்லாமல் ஓதுறது. சில பேர் சுபஹான ரப்பியல் அலீம் என்கின்ற அந்த வார்த்தையை அவசரமாக சொல்லும் பொழுது அது வெறும் சுபஹான அல்லாஹ் அப்படி மாறுது. அப்படி மாறுவதை நம்ம பார்க்கிறோம். தொழுகையில தொழுகையை பொறுத்த வரைக்குமே அவசரம் கூடாது. அவசர அவசரமா தொழுகிற தொழுகை கூடாது, அப்படி தொழுகவும் கூடாது. பொறுமையாக தொழுகக்கூடிய தொழுகை தான் அல்லாஹ் விரும்புறான். இப்ப ருக்குவுல இந்த திக்கரை மிகவும் மெதுவாகவும் மிக கவனமாகவும் ஓதுவது சிறந்தது.
இமாமா ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்யணும்? பின்னாடி நின்று தொழக்கூடிய மக்களை கவனித்து அதுக்கு தகுந்ததை போன்று அவசரமும் இல்லாமல் ரொம்ப மெதுவாகவும் இல்லாம நடுத்தரமான முறையில அவர் அதை சரி செஞ்சுக்கணும். அதே போன்று தனிமையில நாம தொழுதாலும் நாம என்ன செய்யலாம்? தனிமையில தொழுவும் பொழுது நாம தனியா தொழுவுறோம், நாம தொழுகிறது தான் நமக்கு. அப்படிங்கும் பொழுது அதுல கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொள்வது, தாமதப்படுத்தி தொழுவது, அவசரம் இல்லாமல் ஓதுவது, வேகமாக இல்லாமல் ஓதி பொறுமையாக ஓதணும். ஆக சுபுகுல சுபஹான ரப்பியல் அலீம் என்கின்ற இந்த துவாவை நாம ஓதணும். இதை கவனத்துடன் ஓத வேண்டும். இது அல்லாஹ்வினுடைய வல்லமையை உயர்ந்த நிலையில ஓதணும். வெறும் சுபஹான ரப்பியல் அலீம் சுபஹான ரப்பியல் அலீம் சொல்லக்கூடாது. அல்லாஹுவை உணர்ந்தவர்களாக, அல்லாஹ்வினுடைய வல்லமையை உணர்ந்தவர்களாக, அல்லாஹுவிடத்துல எல்லா விதமான நிலைகளையும் எதிர்பார்த்த நிலையில என்ன செய்யணும்? இதை நம்ம ஓதும் பொழுது இதனுடைய இந்த துவாவினுடைய இந்த திக்ருனுடைய சிறப்பு இருக்குது, அது ஆக உயர்ந்ததாக இருக்கும். ரெண்டாவது, தொழுகையில் இது ரொம்ப முக்கியமானது. இந்த ஹதீஸ் அபூதாவுதுல இடம்பெற்றிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக அல்லாஹ் சப்பி ஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலா என்பதாக ஒரு வசனத்தை இறக்கலாம். மேல சப்பி விஸ்மி ரப்பிக்கல் அலி, இது ரெண்டாவது சஜிதா, சஜிதாவுக்காக வேண்டி இது சப்பி சப்பி ஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலா, மிக உயர்ந்தவனான மிக உயர்ந்தவனான உம்முடைய ரப்பின் பெயரை தஸ்பீ செய்வீராக. எண்பத்தி ஏழாவது அத்தியாயம் ஒன்னாவது வசனத்துல வரக்கூடிய இந்த இறைவசனம். இந்த வசனம் இறங்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க சஜிதாவுல சுபஹான ரப்பியல் அஅலா என்பதாக ஓதுங்கள் என்பதாக சொன்னாங்க. இந்த இந்த ஆயத்து இறங்கிய பிறகுதான் சஜிதாவுல சுபஹான ரப்பியல் அஅலா என்பதாக ஓதணும் என்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப இந்த சுபஹான ரப்பியல் அஅலா என்று சஜிதாவுல ஓதணும். இது அபுதாவுல இடம்பெறுது. ருக்குல எப்படி சுபஹான ரப்பியல் அலீமோ அதே போன்று சஜிதாவுல சுபஹான ரப்பியல் அஅலா. தெரியாம வரக்கூடிய தொழுகையாளியினுடைய நிலை வேறு, தெரிந்து தொழுகக்கூடிய தொழுகையாளிகள் சஜிதாவுல அவசரம் இல்லாம வேகப்படுத்தாம நிறுத்து நிதானித்து, அதுவும் இன்னும் சொல்லப்படுது சஜிதாவுல எவ்வளவுக்கு எவ்வளவு நாம நேரம் கொடுக்கிறோமோ, சஜிதாவை எவ்வளவு பொறுமையா நாம செய்யறோமோ அவ்வளவு சிறந்தது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, சஜிதாவில் அல்லாஹ் நம்மோடு நெருக்கமாக ஆகிறான். சஜிதாவுல ஒரு அடியானோடு என்ன செய்யறான்? அல்லாஹ் ஒரு நெருக்கமாக ஆகிறான். அப்ப சஜிதாவில் ஓதக்கூடிய இந்த திக்ர் சுபஹான ரப்பியல் அஅலா இதை ஓதணும். இது புகாரில இன்னொரு ஒரு துவா ஒண்ணு வந்திருக்கு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஜிதாவுல என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி, இறைவா நீயே தூய்மையானவன், உன்னையே நான் புகழ்கிறேன், இன்னும் நீ என்னை மன்னிப்பாயாக என்பதாக இஸ்திக்பார் செய்வாங்க. இது இஸ்திக்பாருடைய துவா. அல்லாஹும்ம கஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக. இதை சஜிதாவுலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுனாங்க என்பதா புகாரில ஒரு ஹதீஸ் இடம் பெறுவதை பார்க்கிறோம். சஜிதாவுல சுபஹான ரப்பியல் அலா ஓதிட்டு கூட இந்த துவா ஓதலாம். அல்லாஹும்ம கஃபிர்லி, சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லின்னு ஓதலாம். இன்னும் நிறைய துவாக்கள் இருக்குது. அந்த துவாக்களை என்ன செய்யலாம்? ஃபர்லான தொழுகையில நமக்கு தெரிந்த இன்னும் துவாக்களை ஓதலாம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, சஜிதாவில் கேட்கக்கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுது. அதுவும் தொழுகையில் வரக்கூடிய சஜிதா ஆக சிறந்தது. தொழுகையில வரக்கூடிய சஜிதா இருக்குது, அது ஆக சிறந்தது. அதுல சஜிதாவில நேரம் எடுத்து நம்ம துவா கேட்பது ரொம்ப ஒரு சிறந்ததாக இருக்கும். எனவே ருக்குவுல சுபஹான ரப்பியல் அலீம் என்பதாக நிறுத்தி நிதானித்து பொறுமையாக ஓதுவதும், சஜிதாவுல சுபஹான ரப்பியல் ஆலா என்பதை நிறுத்தி நிதானித்து பொறுமையாக ஓதுவதும் தொழுகைக்கு ரொம்ப முக்கியமானது. ருக்குவும் சஜிதாவும் தொழுகைக்கு ரொம்ப முக்கியம். அதுல அவசரம் இல்லாமல், அதுல வேகப்படுத்தாம, அதை நாம குறையில்லாமல் தொழுகுவது சிறந்த தொழுகை என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நம்ம பார்க்கிறோம். சுபஹானல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.